இந்திய அரசியலமைப்பின் Article 42 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். வேலை செய்யும் இடத்தில் நியாயமான மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் மற்றும் பெண்களின் மகப்பேறு நிவாரணத்திற்கான ஏற்பாடு. அரசு, மக்கள் வேலை செய்யும் இடத்தில் நீதியுடனும் மனித நேயத்துடனும் வேலை செய்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். அதேசமயம், பெண்களுக்கு மகப்பேறு நிவாரணத்திற்கான ஏற்பாடு (maternity relief) வழங்க வேண்டும். இதன் முக்கிய அம்சங்கள்: நீதியுடனும் மனிதநேயத்துடனும் வேலை செய்யும் சூழல் (Just and Humane Work Conditions). வேலை செய்யும் இடங்கள் பாதுகாப்பானதும் நியாயமானதும் இருக்க வேண்டும். குறுகிய வேலை நேரம், பாதுகாப்பு உபகரணங்கள், வேலையிடத்தில் தூய்மை, ஓய்வு நேரம் போன்றவை இருக்க வேண்டும். மாதவிடாய் மற்றும் கர்ப்ப கால சலுகை (maternity relief). பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது அவசர காலங்களில் வேலை செய்ய கட்டாயப்படுத்தக்கூடாது. ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட வேண்டும். உதாரணம், ஒரு தொழிற்சாலையில் பெண்களுக்கு 26 வாரம் கூலி உடன் கர்ப்ப கால விடுப்பு வழங்கப்படுகிறது. இது Article 42உடன் தொடர்புடையது. இறுதியாக, Article 42 என்பது தொழிலாளர்களின் நலனையும் பெண்களின் உரிமையையும் பாதுகாக்கும் ஒரு முக்கிய வழிகாட்டியாக இருக்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.